செய்வினைக்கு எதிர்வினை செய்வது எப்படி? அது என்னங்க செய்வினைக்கு எதிர்வினை? செய்வினைங்கிறது ஒரு சில மாந்திரீக தாந்திரீகம் வச்சு பயின்று ஒரு சில துஷ்ட சக்திகளை வச்சு செய்யற அந்த செய்வினைக்கு நாமங்க எப்படிங்க சாதாரண மனுஷன் சாதாரண மக்கள் எதிர்வினை செய்ய முடியும் அப்படின்னு அன்பர்கள் கேட்கலாம். செய்ய முடியும். எப்படி செய்ய முடியும்? என்ன சாத்திய கூறுகள் என்ன அப்படிங்கிறதான் அறிவோம் அன்பர்களுக்கு இன்னைக்கு நான் அறிஞ்சதை ஏழை எளிய மக்களுக்கு இது போன்ற கஷ்டங்கள்ல நமக்கு ஒரு சில கஷ்டங்கள் நம்மை சாடி நிக்குது, அதை நாம சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மக்களுக்கு தான் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, செய்வினை நமக்கு கண்ணுக்கு தெரியாது, நாம அதனுடைய உருவம் தெரியாது, அதனுடைய எதிர்மறை சக்திகளோட தாக்கம் என்ன ஏது நமக்கு புரியாது. நமக்கு தெரியுறதெல்லாம் கஷ்டம், கண்ணி, வேதனை, இழப்பு, இதுதான். சரி, கண்ணுக்கு தெரியாத இத நாம எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, நாம வணங்குற இறை சக்தி நமக்கு தெரியாது, நாம வணங்குற இறை சக்திக்கு தெரியும்ல. அப்ப நாம வணங்குற இறை சக்திய எப்படி அதற்கு எதிராக நாம பிரயோகிக்க முடியும், நாம வணங்குற இறை சக்திய வச்சு எப்படி அதற்கு எதிர்வினை ஆற்ற முடியும் அப்படிங்கிறதா இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, ஒரே ஒரு விஷயம்தான். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு தவறு நடக்குது, நமக்கு ஒரு பெரிய ஒரு செய்வினை அங்க நிகழப்பட்டிருக்கு, நாம அதுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா, யாராக இருந்தாலும் நமக்கு ஆரம்ப காலங்கள்ல அந்த செய்வினை பாதிப்பு ஏற்படும் போது நமக்கு ஏதாவது ஒரு அறிகுறிகள் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா தெரியும். நமக்கு தெரியலையா, நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நமக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கும், கட்டிய கணவனுக்கும் மனைவிக்கும் சகோதர சகோதரிகள் இவங்க யாருக்காவது ஒரு ஆள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். சரிங்க, தெரிஞ்சிச்சு, ஆமா உண்மை பாதிப்பு இருக்கு அப்படின்னு ஊர்ஜிதமா நம்புற பெருமக்களுக்கு தான் இந்த பதிவு. மற்ற யாரையும் குழப்பமடைய செய்ய அந்த பதிவு அல்ல. சரிங்க, எப்படி எதிர்வினை ஆற்றுறது, செய்வினையை எப்படிங்க எடுக்கிறது அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான். நான் சொல்ற இந்த விஷயத்தை மட்டும் அன்பர்கள் கவனமா கணிக்கணும். முதல்ல செய்வினை அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரவத்திலையும் சரி திடத்திலையும் சரி, இரும்பு பொருட்களும் சரி, பொண்ணு, ஐம்பொண்ணு, நகை, வெள்ளி, ஈயம், இது போன்று தங்கம், இது போன்று இருக்கிற இரும்பு பொருட்களாகவும் இருக்கும், திடப்பொருளாகவும் இருக்கும், நீராக, மையாக, அதே சமயம் உறையும் பொருளாக, உறைந்த பொருளாக. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இதை பத்தி நாம அதிகமாக நம்ம பேச வேணாம். இதை எப்படி இதை சரி பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு இறை சக்தி இருக்கும் பாத்தீங்களா, அந்த இறை சக்தியை நாம தட்டி எழுப்புனாலே போதும். எப்படிங்க தட்டி எழுப்புறது?
என்கிட்ட இருக்கிற இறை சக்தினா என் குலசாமி தாங்க, இல்லை நான் வணங்குற இஷ்ட தெய்வம் தாங்க, இல்லை நான் நினைக்கிற ஏதாவது ஒரு சிறு தெய்வம் தாங்க. எந்த ஒரு சிறு தெய்வமா எதுவாக இருந்தாலும், அது ஒரு சின்ன கடுகளவு இருந்தாலும் அதை தட்டி எழுப்பணும். எப்படி தட்டி எழுப்புறது அப்படின்னா, முதல்ல இருக்கிற இடம் அந்த இருப்பிடத்தை சுத்தம் செய்யறது. எது மாதிரி சுத்தம் செய்யறது அப்படின்னா, நல்லா நம்மளுடைய இறை சக்தியை நாம மனசுல பரிபூரணமா நாம நினைச்சு, நம்ம வீட்டுல ஒரு சில இடங்கள்ல போய் ஒரு சில பொருட்களை நாம தொடும்போது அந்த இடத்துல நமக்கு அது காட்டி கொடுத்துரும், இது இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இதை நாம உடனே அகற்றணும் அப்படின்னு காட்டி கொடுத்துரும். அது போன்ற பொருட்களை, கழிவுகளை, பழைய பொருட்களாக, பழைய இரும்பு பொருட்களாக, பழைய விபூதியாக, பழைய குங்குமமாக, பழைய ஏதாவது ஒரு சில பொருட்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் முதல்ல சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி வீட்டு வாசல்ல, வீட்டு நிலையில நம்முடைய அந்த இறை சக்தி, நாம நினைக்கிற எந்த சக்தி நம்மளை காக்கும் அப்படின்னு மலை போல நம்புறோம்ல, அந்த சக்திக்கு ஒரே ஒரு மஞ்ச துணியில, இது ஏன் அப்படின்னா இனியும் எந்த ஒரு தீய சக்தியும் ஒரு வினையும் எதிர்த்து நம்மளை தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மஞ்சள் துணியில ஒரு எலுமிச்சங்கனி காணிக்க, தெய்வத்துக்கு காணிக்கையை வச்சு அந்த வீட்டில் இருக்கும் அந்த தலைவனால் அந்த ராஜ நிலையில, வீட்டுக்கு இருக்கிற வெளியே இருக்கிற நிலையில முதல்ல கட்டணும். இது முதல் வேலை. அதாவது மறுபடியும் சொல்றேங்க, சாமி நம்ம இருக்கிற தெய்வ சக்தி மூலியமா தீய வினைகளை நாம சரி பண்ணணும் அப்படின்னா நாம செய்யற செயலை சரியா செய்யணும், நாம வணங்குற வழிபாட்டு முறைகளை சரியா செய்யணும். அப்படி நாம செய்யற செயல்பாடுகளும் வணங்குற வழிபாட்டு முறைகளும் சுற்றி இருக்க யாருக்கும் தெரியக்கூடாது, தெரியப்படுத்தக்கூடாது. நமக்குள்ளதான் அதை இருக்கணும். அதை நாம சத்தம் இல்லாம நாம செய்து முடிக்கணும். சரிங்க, முதல்ல ஒண்ணு சுத்தப்படுத்திட்டீங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, இருக்கிற பிரச்சனைகளை நாம் அதுல இருந்து அதனுடைய தாக்கத்தை குறைக்க, அதே சமயம் அதனை பலவீனப்படுத்த நாம வணங்குற இறை சக்தியை நினைச்சு எலுமிச்சங்கனி, அதே சமயம் திஷ்டி பூசணி, இது ரெண்டு போதும். தொடர்ந்து 3 நாட்கள், 3 நாட்கள் எந்த இடமா, வீடா, தொழில் செய்கிற இடமா, அல்லது எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தை தொடர்ந்து 3 நாட்கள் அதை திஷ்டி எடுக்கணும். திஷ்டி எடுக்கிறது அப்படின்னா எலுமிச்சங்கனியில ஒரு சூடத்தை வச்சும் பொருத்தலாம், வெள்ளை பூசணி திஷ்டி பூசணியில ஒரு சூடத்தையும் வச்சு பொருத்தி அந்த அந்த சூடத்தோட அந்த நிழல், அந்த தீபாரதனையோட அந்த வெளிச்சமானது இருக்கிற வீட்டுல இருக்க எல்லா இடங்கள்லையும் படணும். அது கழிவறையாக இருந்தாலும் உள்ள போய் வரணும். அப்படி தொடர்ந்து 3 நாட்கள் நீங்க அந்த வெளியே சுத்தி அந்த திஷ்டியை நீங்க வெளியே கழிக்கும் போது இருக்கிற எதிர்மறை சக்திகள் அந்த இடத்துல இருந்தாலும் அது பலவீனப்படும், இல்லை என்றால் அது வெளியே இழுத்து எரியப்படும். சரி, இது ரெண்டு செஞ்சிட்டீங்க அப்படின்னா மூணாவது தான் கடுமையான விரதம். அதாவது என்னங்க, சாதாரணத்துக்கு போய் இதெல்லாம் இவ்வளவு வேலை செய்ய சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். தீய சக்தியை நாம எதிர்கொள்றது சாதாரண விஷயம் அல்ல. அப்ப நாமளும் கொஞ்சம் சிரமப்படணும். நாம சத்தியமான வழியில சிரமப்படணும். தீய வழியில சிரமப்பட்டு ஒரு சில பணங்களை, பொண்ணை, பொருளை ஒரு சில மாந்திரீக தாந்திரீக வழியை தவறா அந்த இடத்துல பிரயோகிக்கப்படுத்தவங்க பட்டவங்களுக்கு எதிராக எதிர்த்து சண்டையிடும் போது, சத்தியமான வழியில நாம செய்யும் போது நாம நம்மளை நாமளே வருத்தணும். அப்படி வருத்தி கடுமையான விரதத்தை நாம பிடிச்சாதான் அந்த செய்வினைக்கு எதிர்வினை ஆற்ற முடியும். சரி, மூணாவது என்ன அப்படின்னா, எந்த தெய்வம் எந்த இறை சக்தி நம்மை காக்கும்னு நாம நம்புறோமோ, குலதெய்வ சக்தியா, இஷ்ட தெய்வ சக்தியா, அல்லது நாம வணங்குற எந்த எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை, அந்த இறை சக்தியை நினைச்சு, அதே சமயம் நம்மளுடைய முன்னோர்களை கூட, என்னுடைய அப்பா இருக்காருயா, என் அப்பா என்னை சாமி மாதிரி காக்குறாரு, எங்க அம்மா இருக்காங்க என்னை சாமி மாதிரி காக்குறாங்கன்னா அவங்கள கூட நீங்க நினைச்சு செய்யலாம், தப்பே கிடையாது. அவங்களே அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. அப்ப அந்த தெய்வ சக்தியை நினைச்சு சரியாக 21 நாட்கள் நீங்க விரதம் பிடிக்கணும். எது மாதிரி விரதம் அப்படின்னா, நம்ம குலசாமிக்கு எப்படி விரதம் பிடிப்போம், அசைவம் சேர்க்காம, குடும்பத்துல கலந்துக்காம, இது போன்ற அந்த 21 நாட்கள் விரதம் பிடிக்கிறது ஒண்ணு. அது இல்லாம 18 நாட்கள் 18 சித்தர்கள், யாரு 18 சித்தர் பெருமக்கள் இருக்காங்கல்ல, அகத்தியர், கோரக்கர், காலமுனி, இது போன்ற 18 சித்தர்கள் இருக்காங்கல்ல, அந்த 18 சித்தர்களுக்கு நீங்க இருக்கிற இடத்துல 18 விளக்கு, ஒவ்வொரு நாளும் 18 விளக்கு. அந்த ஒவ்வொரு நாளும் ஒரு சித்தர், இன்னைக்கு நான் அகத்தியருக்கு நான் 18 விளக்கு போட்டு நான் சாமி கும்பிடுறேன் அப்படின்னா, அந்த அகத்தியரோட பெயரை 101 தடவை அந்த நாவல, என் நாவல அந்த எல்லையில நான் உச்சரிக்கணும். இரண்டாவது நாள் காலமுனி, அவருடைய பெயரை 101 தடவை என்னுடைய நாவல ஓம் அகத்தியரே நமக, ஓம் காலமுனியே நமக அப்படிங்கிற மாதிரி, கோரக்கரே நமக, சட்டை நாதரே நமக, பாம்பாட்டி சித்தரே நமக அப்படிங்கிற மாதிரி அந்த 21 நாட்கள், அந்த 18 நாட்களும் 18 சித்தர்களின் பெயரை சொல்லி 101 தடவை நாம அந்த எல்லையில சத்தமா உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கும் போது அந்த இடத்துல இருக்கிற எந்த ஒரு செய்வனையாக இருந்தாலும் கழுத்து அங்கே நெரிக்கப்பட்டு அது மண்ணோட மண்ணாக வெளியே இழுத்து எறியப்படும். நாம சொல்ற அந்த தெய்வத்தோட அந்த பெயர், அந்த மந்திரம். அப்ப ஒண்ணு 21 நாட்கள் அந்த தெய்வத்துக்கு இல்லை அப்படின்னா அந்த 18 நாட்கள் அந்த 18 சித்தருக்கு 18 விளக்கு, ஒவ்வொரு நாளும் 18 விளக்கு போட்டு அந்த ஒவ்வொரு நாளும் அந்த ஒவ்வொரு சித்தரின் பெயரை 101 தடவை நம்ம நாவால உச்சரிச்சோம் அப்படின்னா இந்த செய்வினைக்கு நாம வணங்குற அந்த அந்த இறை சக்தி இருக்குல்ல, எதிர்வினை ஆற்றிடும், கண்டிப்பா ஆற்றும். அடுத்த 18 நாட்கள், அடுத்த 21 நாட்கள் அதனுடைய பலாபலன் நமக்கு தெரியும். நாம மீண்டு வருவோம். நம்ம இழந்ததை நாம திருப்பி கிடைக்கும். உடல்நிலை ஆரோக்கியம் மறுபடியும் வரும். இழந்தது எதுவாக இருந்தாலும் திரும்பி வரும். அதே சமயம் நல்ல ஒரு எல்லா ஒரு வளத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் கண்டிப்பா நாம கடைபிடிக்கிற அந்த கடுமையான விரதம், நாம பெரிதும் வணங்குற மதிக்கிற அந்த இறை சக்தி நமக்கு திருப்பி கொடுக்கும். அந்த செய்வினையை முறியடிக்கும், அதை எதிர்த்து திருப்பி அடிக்கும், எதிர்வினை செய்யும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி சாதாரண மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு பணம் இருந்தாலும் அந்த பணத்தை கஷ்டப்பட்டு இருக்கிற பணத்தை நான் வந்து யாருக்கும் இது போன்று இழப்பு செஞ்சு அவங்கள பெருநஷ்டமாக்காம நாமளே நாம வணங்குற சாமியை நம்ம வீட்டுல வச்சு நாம அதை சரி பண்ண முடியுங்கிறதுக்காக இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.